ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதையும் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. ஒண்ணுமே தெரிலங்க, ஒண்ணுமே தெரியல.
ஹாய் மக்களை, நான் உங்கள் கம்மா கிறுக்கன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா இடுக்கி மாவட்டம் காந்தலூர் பக்கத்தில். ஸோ காந்தலூர் மூணாறு ட்ரிப்பு போட்டு நாங்கள் பைக்லேயே அட்வென்ச்சராக போனோம். அதோட ஃபுல் வீடியோ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு விளாக்காக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். மக்களை, எனக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய காமெடி வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி என்னோடய விளாக் வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
கீழே நின்று தான் இந்த காடி போவாப்புல தம்பி வந்து பேரை வந்து அண்ணாதுரை, அறிஞர் அண்ணாவின் பெயர்.
அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஏன்னா நீங்கள் இல்லாமல் நான் இல்லை.
பக்கத்தில் தம்பி, இது மைக் கேட்காது. அறிஞர் அண்ணாவின் பெயரை வச்சிருக்க நம்ம தம்பி அண்ணாதுரை வந்து நம்ம கூட வந்து பேரா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து வீடியோ பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. அண்ணாதுரை காமெடியை பண்ணுறதுக்கு ஐடியா இருக்கா உனக்கு?
நான் இப்போதைக்கு வரல, அதுவா ஃப்ளோவில் வந்தால் பண்ணுவோம்.
வராமல் எப்படி இவ்வளோ தூரம் வந்த? வந்துட்டே இல்லை, அதான் வந்துட்டாப்புல.
இல்லை, வந்தால் வருவாப்புல. ஆமாம் ஆமாம், வந்தால் வருவார், வந்தால் வருவார்.
வந்தா வருவாப்புல, அது பழைய டைலாக் தான், வந்தா வருவாப்புல. ஆமாம், வந்தாலும் பிரச்சனை இல்லை, தண்ணிலாம் இருக்கு.
எந்த தண்ணி?
குளிக்கிற தண்ணி.
சூப்பரா இருக்கு.
வேற லெவலில் இருக்குதா? சரி சரி. நம்ம சேனல் எப்படி இருக்கு? நம்ம சேனலோட வீடியோ எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சேனல் பார்த்துருக்கீங்களா?
இல்லை, இப்பதான்
ஆ பாருங்க என்ன, ஓகேவா? இது கேமரா பாருங்க. ஃபால்ஸ் எப்படி உள்ள ட்ரக்கிங் பண்ணி போற மாதிரி இருக்கா இல்லை ரோட்டு மேலே இருக்கா?
கல்லு மேலே இருக்கு.
ஓகே ஓகே, பாய் பாய். வாழ்த்து. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு ராஜா, சுரேஷ் பாருங்க. எபிசெட் பைக்கில் நாங்கள் வந்து இங்கேருந்து தூத்துக்குடியிலேருந்து கிளம்பியாச்சு. இன்னைக்கு டைம் என்ன ராஜா? ஹாய் காய்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து பழனி ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அஞ்சு மணிக்கு ஆரம்பித்த ட்ராவலை இப்போ வந்து கரெக்டாக பத்து இருபது பத்து இருபதுக்கு சாப்பிடவே இல்லை. சாத்தூரில் சாப்பிட்றலாம், அங்கே சாப்பிட்றலாம், அங்கே சாப்பிட்றலாம், மதுரையில் சாப்பிட்றலாம் அப்படி இப்படின்னு கூப்பிட்டு வந்து கடைசியில் கொலைப்பட்டியில் கொண்டு வந்து இங்கே ஒட்டஞ்சத்திரம் தாண்டி நிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வீடியோ போடலாம் அப்படி இப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒன்றுமே இல்லை, ஒரே மழை, ஒரே வெயில், ஒரே குளிர், எல்லாமே கலந்து கலந்து அடிச்சுது. ஸோ நாங்கள் ரூமுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்க்குறோம். ஸோ குத்துயிரும் கொலையுருமா கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சுருக்கான் ராஜா. பார்ப்போம்.
என்னோட முதல் டூரே காந்தலூர் மூணார் போகலாம் அப்படின்னு சொல்லி உடுமலைப்பேட்டை ரோட்டில் போயிட்டுருக்கோம். ஸோ நாங்கள் தூத்துக்குடியிலேருந்து மூணு பேர் கிளம்பி பைக்கிலேயே ஒரு விளாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வாழ்க்கையிலே நான் ஃபஸ்ட் டைமாக அதாவது டூர் அப்படின்ட்டு வெளியில் வர்றேன். தூத்துக்குடியிலேருந்து உடுமலைப்பேட்டை போயிட்டு உடுமலைப்பேட்டைக்கு ரெண்டு மணிக்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ பயங்கர டயர்டு. ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் அதிகாலையில் அந்த சொர்க்கத்தின் வாசலை தேடி நாங்கள் போக ஆரம்பித்தோம். ஸோ போய்கிட்டு இருக்கும்போதே தெரியுதா பார்த்தீங்களா உங்களுக்கு வேறு லெவலில் இருந்தது. அதாவது லொக்கேஷன் இந்த காந்தலூர் மலையை தான் ஏற போகிறோம். ஸோ பைக்கிலேயே நாங்கள் ஒரு பதினோரு பேர் கிளம்புனோம். ரொம்ப வேறு லெவலில் அதிகமான ஒரு சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகம் கூட ஆகிக்கல. எப்படியாவது சீக்கிரமாக அந்த இடத்த ரீச் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏற ஆரம்பித்தோம். மேலே ஏற ஏற ஆரம்பிக்கும் போது காந்தலூர் செக் போஸ்ட்டில் வந்து ஒரு ஐம்பது ரூபா என்னமோ சார்ஜ் பண்ணாங்க. பதினோரு பேர் ஒம்பது பைக்கில் போனோம். ஸோ இதில் வந்து அட்வென்ச்சர் பைக் இந்த மாதிரிலாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. இதில் எனக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் தான் தெரியும். நம்ம கூட வந்த தூத்துக்குடியிலேருந்து வந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் கூட்டிக்கிட்டு நாங்கள் அந்த புதுசாக இருந்ததுனால அந்த டீம் நமக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சின்ன தயக்கங்கள் இருந்தது. அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, டே இது நம்ம என்னடா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ வேறு லெவல் ஃபன்னாக இருந்தது. நீங்கள் அடுத்தடுத்து இந்த வீடியோலே பார்ப்பீங்க. அவ்வளோ ஜாலியாக அவ்வளோ இதாக எந்த ஒரு மனசுலையும் எதுவும் வச்சுக்கிடாம அவ்வளோ சூப்பராக என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து செட் ஆனாங்க.
காந்தலூர் காந்தலூர் ஹில்ஸ் காந்தலூர் ஹில்ஸ் ஏறி அதாவது அதோட வியூ பாயிண்ட்ல நிற்கிறோம். ஸோ ஒரு சின்ன வியூ பாயிண்ட்ல நிற்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஃபால்ஸ் ஒன்று இருக்குது, அங்கே போய் குளிக்க போகிறோம். பார்க்கறதுக்கே சும்மா அள்ளு விட்டுருச்சு. இப்போ வந்து நம்மளோட சக்தி வந்து வந்துட்டாப்புல. ராஜா ப்ரோ, சுரேஷ் ப்ரோ கூட நம்ம வந்து வந்தோம். ஸோ சக்தியை பார்க்குற ஒரு ஒம்பது வருஷத்துக்கு அப்புறம் சக்தியை வந்து பார்க்குறேன். ஒம்பது வருஷமாக போட்ட பிளான் வந்து இன்னைக்கு ஃபுல்ஃபில் ஆயிருச்சு. பாருங்க சத்தி
வேற ஒன்பது மட்டும் அழுத்தி சொல்ற.
வா, சத்தி வா. எனக்கு என்ன எனக்கு என்ன கண்ணாடி எங்க? ஆ சரி, இப்போ சக்தி வந்து கண்ணாடி எனக்கு கொடுத்துருக்காப்புல, அதனால ரொம்ப நன்றி சத்தி. வாங்க.
இங்க பாரு, அவன் லைவ் போடுறான் பாருங்க அவன்.
ஸோ இதான் நம்மளோட நம்மளோட தம்பி வாய்ஸ்.
நான் ஏதாவது ஒரு வாய்ஸ் பண்ணேன்.
அதாவது இப்போ வாய்ஸ் வரும்போது இப்போ என்ன வாய்ஸ் வருது அப்படின்னா அங்கே வந்து என்ன சொல்லுது, ஜெர்சி ஜெர்சின்னு சொல்லுது, அங்கே என்ன சொல்லுது, புள்ளி யானைன்னு சொல்லுது.
அண்ணா வாய்ஸ். அது ஜெர்சி இல்ல, நான் ஜெர்சி.
ஜெர்சியா? டேய் தம்பி ஏதாவது வாங்கி கொடுத்த
வேற வயசு, வேற வயசு சொல்லுங்க.
வேற வாய்ஸ் அப்படின்னா என்ன வாய்ஸ் பேசலாம்?
விஜய் சேதுபதி பேசுங்க.
முட்டை வந்துச்சு முட்டை வந்துச்சுன்னா முட்டை வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. உடனே முட்டை ஆம்லேட் போட்டு சாப்பிட்டோமா இருக்கும். என்ன இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சும்மா வேற லெவலில் இருந்துச்சு. ஏன்னா எனக்கு அப்படியே அள்ளு இல்லை, சும்மா வந்து அள்ளு இல்லை.
அது இல்ல.
என்னோட தம்பி இருக்கான் இல்லையா, இது வந்து ரொம்ப நாளாக பழகம். எனக்கு வந்து பிடிச்ச பையன் அவன். எனக்கு வந்து கோபுரா வாங்கணும் அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு சொன்னவன் தான்.
ஒருத்தன் அந்த பொம்பளைங்க சண்டை போடுறதுக்கு
இல்லை சரி சரி வா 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 போலாமா வா போலாமா? ஆ தம்பிராமையாவா?
நெக்ஸ்ட் தம்பிராமையா பேசுனேன். ம்
ஸோ தம்பிராமையா வாய்ஸ் கேட்குறாப்புல.
மிமிக்ரி ஆர்டிஸ்ட் இவரு.
நான் வந்து ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அப்படின்றத இன்னைக்கு தான் ஞாபகப்படுத்திருக்காப்புல
ஆமா, தம்பிராமையா பக்காவா எடுப்பாப்ல. தம்பிராமையா பேசுனேன்.
தம்பிராமையா வந்து. ஸோ
யாருன்னு தெரியலையா?
இருடா தம்பி, தம்பிராமையா
விஜய் சேதுபதி இப்பதான் போயிட்டு இருக்காரு உள்ள, அதுக்கப்புறம் வரணும்.
இரு இரு அவர் தம்பிராமையா வந்து வந்துட்டு தெரியுது, அதான் நெஞ்சில் அடிக்கிற உங்க பட்டா புதுசா வந்து ஏஎஸ்பியா, அதுக்கும் மேல ஐஜி மல்லிகா, அதுக்கும் மேல டிஜிபி லத்திகா சார், அதுக்கும் மேல யாரா?
என்ன வருது வரணும். என்ன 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 எப்படி வயசு?
ஏட்டா அவன் இங்க வெளியில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க மைனாவோட பால். Good morning sir. Sir இந்த காட்டுக்குள்ள யானால வருமா சார்? புளி எப்படி ஆகி போயிருக்கும்.
நம்ம பல நாள் பேசிக்கிட்டு இருந்த மிமிக்ரியை இந்த காட்டுக்குள்ளே யூஸ் பண்ணும்போது வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அப்படி இப்படின்னு சொல்லி ரீல்ஸில் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம இறைச்சிப்பாரா ஃபால்ஸை தான் ஃபஸ்ட்டாக நம்ம போனோம். இறைச்சிப்பாரா ஃபால்ஸில் நாங்கள் போன டைமில் அவ்வளோவா தண்ணி இல்லை. ரீல்ஸில் பார்க்கும்போது அது வேறு மாதிரி தெரிஞ்சது, நேரில் பார்க்கும்போது வேறு மாதிரி தெரிஞ்சது. அதோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் நேரில் நீங்கள் வந்து அனுபவிச்சா தான் தெரியும் அந்த அந்த இறைச்சிப்பாரா ஃபால்ஸோட ஒரு ஜாலி. நம்ம குற்றாலம் அந்த மாதிரி இதெல்லாம் போனீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைம் தான் நமக்கு குளிக்க விடுவாங்க. இந்த மாதிரி காட்டுக்குள்ளே அட்வென்ச்சர் பண்ணி போகும்போது அந்த ஃபால்ஸோட அருமையே வேறு லெவலில் இருந்தது. நீங்கள் காந்தலூர் மலை ஏறும்போது ரொம்ப சீக்கிரமாகவே மலை ஏறிடுங்க. என்ன காரணம் அப்படின்னா அதிகமாக யானை, மான், புலி இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து சீக்கிரமாக ஏறிட்டு இறங்கிருங்க.
வேற லெவல்ல இருக்கு மக்களே, பாருங்க அந்த ஃபால்ஸை பாருங்க.
என்ன அப்படின்னா நாங்கள் போகும்போதே நிறையா யானை சாணி இந்த மாதிரிலாம் பார்த்தோம். ஒரு விதமான ஒரு ஸ்மெல்லு இருந்தது. அது எனக்கே ஒரு புதுசாக இருந்தது. ஸோ காட்டுக்குள்ளே வசிக்கிறவங்களுக்கு அது வந்து புதுசாக தெரியாது. நம்மளை மாதிரி புதுசாக சிட்டியிலேருந்து காட்டுக்கு போகிறோம் அப்படின்னா அதோட அனுபவமே வேறு மாதிரி இருந்தது. இந்த இறைச்சிப்பாரா ஃபால்ஸை நாங்கள் கிட்டத்தட்ட கடக்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு. இதில் நல்லா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோடு இருந்துட்டு ஜாலியாக வேறு லெவலில் ஒரு ஆட்டம் போட்டுட்டு தான் நாங்கள் கிளம்புனோம்.
ஸோ இந்த வியூ பாயிண்ட்டுக்கு வர்றதுக்கு நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோமீட்டர் வரைய நாங்கள் ஃபாரஸ்ட்டில் கடந்து, அதாவது இருபது ரூபா டிக்கெட் எடுத்து வந்திருக்கோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் நாங்கள் எங்கெங்கே போகிறோம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக காட்டுறோம். ஸோ பாருங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கம்மா கிறுக்கன் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.
நேரில் போனாலும் அவ்வளோ குளிர்ச்சியாக இருந்தது. நாங்கள் இது ஒரு மணிக்கு ரீச் பண்ணோம். ஒரு மணிக்கு எங்களுக்கு வெயில் தெரியவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஜாலியாக குளித்தோம். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் குளித்தோம். போயிட்டு வந்தும் எங்களுக்கு எந்த ஒரு விஷயம் தொந்தரவும் இல்லை. ஏன்னா அவ்வளோ இயற்கையாக இருந்தது இந்த காந்தலூர் காடு. நாங்கள் பைக்கில் போனதுனால சில இடங்களுக்கு போக முடியல. நீங்கள் கார்லேயோ அந்த மாதிரி போனீங்க அப்படின்னா ஜீப் சவாரிலாம் இருக்குது. ட்ரக்கிங் பண்ணி நிறையா ஃபால்ஸ் போகக்கூடிய இடங்களும் இருக்குது. அடுத்த தடவை நம்மளோட சேனல்லையே இந்த மாதிரி வீடியோ வரும். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா இதுக்கு லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோட, அதாவது ஒரு வருடத்தில் ஒரு தடவையாவது உங்கள் நண்பர்களோட நீங்கள் இந்த மாதிரி ஒதுக்கிட்டு போங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும்.
என்னடா சத்தி, பேர் என்ன பேர்? சத்தி, என்னடா? ஆ, காந்தலூர் பிரம்மாரம்.
பிரம்மாராம் பிரம் காந்தம் பிரம்மாரம்
காந்தலூர் காந்தலூர் பிளம் காந்தலூர்
பிரம்மாரம் அவனை கேளுங்க, நம்மளாம்
காந் காந்தலூர் பிரம்மாரம். பிரம்மாரம் தானே? காந்தலூர் பிரம்மாரம்
என் பேர் சஞ்சய். முழு பெயர் சஞ்சய் ராமசாமி.
வந்திருக்கோம் வியூவர்ஸ். வியூ பாயிண்ட் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். ஸோ நாங்கள் ட்ரிப்பு போட்ட நாள்லேருந்து எங்கள் ஊரில் இருந்து ஃபுல்லாக மழை தான். இந்த வியூ பாயிண்ட்டை பார்க்கணும் அப்படின்ட்டு வர்ற வழியெல்லாம் ஒரே யானை சாணி. ஆமாம், ஃபுல்லாக பைக்கில் தான் வந்தேன். பைக்கில் வரவும் ஒரே செம்ம ரைடாக இருந்தது. எல்லாமே பவர் கூடின பைக்கு. நம்ம ரைடர்லாம் கிடையாது, ரைடர் கூட ஒரு ஒய்டர். சும்மா அப்படியே ஒரு டிப்ஸ் இது மாதிரி வந்தாச்சு. இந்த பிரம்மாரம் வியூ பாயிண்ட் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு ஃபுல்லாக நான் காட்டுறேன். மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ ஏழு மணிக்கு ஆறு மணிக்கெல்லாம் வெளியில் அனுப்பிடுவாங்க. இருபது ரூபா என்ட்ரி ஃபீஸு, வெளியில் அனுப்பிடுவாங்க. இதை வந்து ஏன் அப்படின்னா யானை சும்மா சர்வ சாதாரணமாக அலையுது. இது வந்து சாதாரணமாக யானை வந்து இங்கே வந்துட்டு போவோம்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் அதுக்குள்ளே வந்து இந்த வியூ வந்து பார்த்து ரசிச்சுட்டு நாங்கள் கிளம்பணும். உங்களுக்கு காட்டுறேன் இதோட வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும். நாங்களே வந்து இதை அந்த வியூ பாயிண்ட்டை பார்க்குறதுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்து வந்திருக்கோம். எபிசெட் பைக்கில் ரெண்டு பேர் வந்தாங்க. தூத்துக்குடிலேருந்து வந்தது. அவங்க இறங்க முடியல, அந்த அளவுக்கு இதாக இருந்தது. ஸோ என்ஃபீல்டு ஹிமாலயா அப்புறமா அட்வென்ச்சர் பைக்கு இதுதான் வந்து கீழே இறங்க முடிஞ்சது. ஏறுறதும் ரொம்ப கடினமான ஒரு இடம் தான் அது. வேறு லெவலில் இருக்குது. ஜீப் சவாரி மட்டும்தான் இருக்குதுங்க. ஸோ வந்தீங்க அப்படின்னா காந்தலூர் பிரம்மாரம் இந்த இடத்த வந்து பாருங்கள். இதோட ஃபுல் வியூ வந்து காட்டுறேன் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். மறக்காமல் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ நம்ம சேனலை லைக்கு ஷேரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா நானே டூர் எங்கேயுமே போனதில்லை, வச்சதில்லை, இங்கே தான் வந்திருக்கேன். எப்பா வேறு லெவலுங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் மக்களே. ஓ ஓ இங்கே பாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு, செமையாக இருக்குது. மலையோடு வந்திருக்காங்க. பாயிண்ட பாருங்க, இங்கே பாருங்க. ஏய் என்ன சவுண்டு மக்களே? யானை இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நம்ம லக்குக்கு யானை வந்து பார்க்கணுன்னு ஒரு ரொம்ப ஆசையாக தான் வந்திருக்கோம். இருந்தாலும் ஒரு பயம் இருக்குது. யானை சின்ன வயசுலேருந்து பார்க்குறது ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ வந்து யானை பா கீழே இருக்குன்னு சொல்கிறாங்க. கீழே இருந்துட்டு நம்ம வம்புழுத்தோம்னா யானை மேலே வந்துடும். கிட்டத்தட்ட யானையை பார்த்துட்டு என்ன தான் ஃபஸ்ட் டைமாக காட்டு யானையை பார்க்க போகிறேன். மறக்காமல் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இது மாதிரி வர்றோம். நம்ம சேனலை லைக் ஷேரு சப்ஸ்கிரைப் பாருங்கள் மக்களே. ஸோ இறங்கிட்டோம், இறங்கிட்டு இருக்கோம். யானை அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே போயிட்டுருக்கோம் நடந்து. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் யானை. ஸோ நேற்று நைட்டிலேருந்து கிளம்பி ஏதோ அலாரம் வேறு அடிக்குது. ஏ என்ன அலாரம்? ஏதோ அலாரம் அடிக்குது பாருங்கள். அந்த வியூ பாயிண்ட்டை பாருங்கள். வியூ பாயிண்ட் கீழே வந்துட்டோம், வந்துட்டே இருக்கோம் பாருங்கள் மக்களே. நிறையா வர்ற வழியில் நிறைய யானை சாணம் நிறையா இருந்தது மக்களே. ஆமாம், யானை சாணம் வேறு லெவலில் இருந்தது. ஸோ யானை அதிகமாக இருக்குது, காட்டெருமை அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. இந்த கடையெல்லாம் வந்து அடித்து நொறுக்கி அந்த மாதிரி பண்ணுது. ஸோ நம்ம எதுவும் பண்ணலை அப்படின்னா எதுவும் பண்ணாதான். ஆமாம். ஏ எங்கே இருக்கு யானை? எங்கே இருக்குது? போய் அங்கிட்டு.
மக்களை, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து யானை இருக்குன்னு என்னை ஃப்ராங்க் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதில் வந்து நிறைய யானை இருக்குது. ஒற்றை யானைகள்லாம் அதிகமாக நடமாடுது. ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது யானைகள். இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை பார்த்துட்டு நாங்கள் வந்து அப்படியே ரூமுக்கு போயிட்டோம். ரூமுக்கு போயிட்டு மறுநாள் காலையில் மூணார் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி மூணாறு கிளம்பிட்டோம்.
ஸோ காலையிலேருந்து என்ன சொல்கிறது, பயங்கர குளிர், கையெல்லாம் விரைச்சி ஒரு மாதிரி அந்த அளவுக்கு இருக்குது. மழை தான் வந்ததுலேருந்து நைட்டு மழையில் நனைஞ்சு முந்தானத்து நைட்டு தூங்கவே இல்லை, ரூமில் ஸ்டே பண்ணி. முந்தானத்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற உடுமலைப்பேட்டையில் வந்து தங்கிட்டோம். அதுலேருந்து நாங்கள் ட்ராவல் பண்ணி அட்வென்ச்சராக ட்ராவல் பண்ணி வந்தோம். இப்போ தான் அந்த சூரிய பகவான் வந்து எட்டி பார்க்குறாரு. வேறு லெவலில் இருக்குது. அதாவது அந்த இந்த இடுக்கி மாவட்டம் காந்தலூர் வந்து வேறு லெவலில் இருக்குது. எல்லாருமே கண்டிப்பாக வந்து இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி குழந்தைங்களோட பாருங்கள். ஸோ எவ்வளோ வருஷத்துக்கு இந்த இயற்கையை பாதுகாக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக பாதுகாத்தாதான்
நம்ம உயிரோடு இருக்க முடியும். ஸோ உயிர் வாழ முடியும் மனுஷங்கிறவங்க. அந்த பூமியை நல்லா இதாக வச்சுக்க முடியும். மறக்காமல் என்ன அப்படின்னா அங்கே வந்து ஒரு கேரி பேக்கை கூட கீழே போடாமல் அதை வந்து எடுத்து வச்சு அதை குப்பை தொட்டியில் வச்சு போடுறாங்க. ஒரு ஐஸ்கிரீம் விற்கிறவர் கூட அந்த மாதிரி தான் அங்கே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே அந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும். தமிழ்நாட்டில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாற்ற வேண்டி இருக்குது. ஸோ என்னடா நம்ம ஊரை குறை சொல்லிட்டு மற்ற ஊரை பெருமையாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எல்லாமே நம்ம நாடு. ஸோ இந்தியாங்கிறதும் நம்மளோட நாடு தான். நம்ம ஊரில் <clears throat> நம்ம நாடில் ஒரே இதாக இருந்தாலும் மாவட்ட ரீதியாக என்ன சொல்கிறது, ஸ்டேட் ரீதியாக பிரிஞ்சு இருக்கிறோம். பிரிஞ்சு நமக்குள்ளே எந்த பிரிவினையும் வரக்கூடாது. ஸோ மற
போட்டோம் அனந்தரா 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 போட்டோம். இங்கே இருக்கிற ஹாய் சொல்லிடு.
நைட்டு ஃபுல்லாக ஃபன் பண்ணிவிட்டு சீக்கிரமாகவே காலையில் நாங்கள் வந்து அடுத்த நாள் ட்ரிப்புக்கு ரெடி ஆகிட்டோம். ஸோ இங்கேருந்து நாங்கள் வந்து மூணார் போக போகிறோம். மூணார் போகிற வழியில் என்னென்ன இருக்குது, அங்கே என்னென்ன என்ஜாய்மெண்ட்டெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளானே இல்லாமல் கிளம்பணும். ஸோ பாலித்தீன் பேப்பர் வச்சு நீங்கள் பைக்கில் வந்தீங்க அப்படின்னா பாலித்தீன் பேப்பரை வச்சு ரோப் வச்சு கட்டிட்டு போங்க. ஏன்னா போகும்போது ஃபுல்லாக மழையாக தான் இருக்கும். ரெயின் கோட்டு கண்டிப்பாக கம்பல்சரி மஸ்ட்டு. போகிற வழியெல்லாம் யானை சாணமாக தான் இருந்தது. அந்த சாணமும் சூடாக இருந்தது. அப்போ தான் யானை வந்துட்டு போயிருக்கும். நாங்கள் அப்படியே பின்னாடி போகிற மாதிரி தான் இருந்தது. அந்த இடம் அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு நாள் பத்தாது காந்தலூரை மட்டுமே சுற்றுறதுக்கு. ரெண்டு நாள் போடுங்க. ஸோ காந்தலூர் மட்டும் சுற்றி பாருங்கள். ரெண்டு நாள் மூணாருக்கு செலவழிங்க. ட்ரெக்கிங் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு நாள் போட்டதுனால ஷெடியூல் வந்து அவசர அவசரமாக போகிற மாதிரி இருந்தது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு வாங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபுட்டு அப்புறமா ரூம் செலவெல்லாம் ரொம்ப வந்து கம்மியாகும். இதை வந்து பண்ணணும் அப்படின்னா இன்னும் ஒரு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு நல்லா போகலாம்.
கேம்பரிங்லாம்
ஸோ எங்களோட பைக்கு தயாராகிட்டு நாங்களும் தயாராகிட்டோம். ஸோ மிஸ் you Kanthalloor, பார்க்கலாம் மூணாரில்.
இருந்து பயணம் போயிட்டு இருக்கும்போது ஸோ மூணார் போகிற ரூட்டில் லக்கோன் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த போகிற வழியிலே இருக்குது. அந்த ஃபால்ஸில் தான் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஃபேமிலியாக வந்து டூர் வர்றவங்க இங்கே வர்றாங்க. ஸோ நுழைவு கட்டணம் வந்து ஐம்பது ரூபா வாங்குறாங்க. சூப்பரான வியூ, வேறு லெவலில் குளிச்சு என்ஜாய் பண்ணலாம். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டீ எஸ்டேட்டு, குரங்கு, இந்த மாதிரி இதெல்லாம் மிருகங்கள் அதிகமாக இருக்குது. வாங்க மக்களே, நம்ம போய் ஸோ நான் நான் குளிக்கலை, ஸோ பசங்கள்லாம் குளிக்க போகிறாங்க. அதை வந்து நம்ம எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க என்னன்றதை வீடியோ எடுப்போம். ஏன்னா நான் ஏற்கனவே ரெண்டு மூணு ஃபால்ஸில் குளித்ததுனால கொஞ்சம் ஜலதோஷம் மாதிரி இருக்குது, அதனால் குளிக்கலை. ஆமாம், ஜலதோஷம் விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச் கிச் போக்குங்க அப்படின்னு. இது நம்ம நண்பா, உங்களோட பேரை?
செல்வா ஃப்ரம்
செல்வா ஃப்ரம் கோயம்புத்தூர்.
நாங்கள் ஒரு பதினோரு பேர் வந்திருக்கோம். ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு ஊர்ல இருந்து, அதாவது ஒசூர், கோயம்புத்தூர், தூத்துக்குடி, கோவில்பட்டி, இந்த மாதிரி. ஸோ பிரபா நம்மளோட ஃப்ரெண்டு, ஹாய்.
எல்லாம் ஒரே
சக்தியோட ஃப்ரெண்டு, சக்தியோட கிளாஸ்மேட்டு. இது சக்தி, நம்ம சக்தி.
ஃப்ரெண்ட்ஸ், லக்கம் வாட்டர் ஃபால்ஸ்க்கு உள்ள என்ட்ரி ஆகிட்டு இருக்கோம். இதுதான் என்ட்ரி வியூ பாயிண்ட் பாருங்க, சூப்பரா இருக்கு. இந்த பூ நல்லா இருக்கா? இந்த பூ பிடிச்ச கேர்ள்ஸ் எல்லாம் ஸ்ட்ரேஞ்சர் சக்தி இன்ஸ்டாகிராமுக்கு டிஎம்க்கு வந்துருங்க. பிடிக்காதவங்க எல்லாம் இங்க போயிருங்க.
ஸோ வயசான ஒரு பாட்டி, ஒரு எழுபது வயசு அறுபது வயசு பாட்டிகள்லாம் என்னோட என்னோட சேனல்ல வந்து லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க.
ஆ ஆ ஆ சொல்லுங்க. இங்க பாரு, இங்க பாரு ப்ரோ, அங்க பாரு ப்ரோ, விவோ பாரு ப்ரோ. அப்புறம் வியூவர்ஸ் வியூவர்ஸ் ஆ இதெல்லாம் ப்ரோ, அதெல்லாம் பேசக்கூடாது, தப்பு ப்ரோ, தப்பு ப்ரோ, தப்பு ப்ரோ, பேசக்கூடாது ப்ரோ, தப்பு ப்ரோ.
அதான் அதான் அந்த மாதிரி
லேடிஸ் எப்பவுமே தப்பா பேசக்கூடாது.
இல்ல லேடிஸ் சொல்ல, ஏ லேடிஸ். ஹாய் மக்களே, இது வந்து நம்ம இப்போ லக்கோன் ஃபால்ஸோட உள்ள வந்தாச்சு. உள்ள வந்து சவுண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கேட்கும். லக்கம் ஃபால்ஸ் வந்து எந்த அளவுக்கு வேற லெவலில் இருக்குதுங்க. அதோட த்ரீ சிக்ஸ்டி வீடியோவும் நான் இதில் வந்து ஆட் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ சுற்றி காமிக்கும் போதே வேற லெவலில் இருக்குது. இது என்ன சொல்கிறது, ரோட்டு மேலேயே ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது. நம்ம எப்பயுமே ட்ரக்கிங் பண்ணி தான் ஒரு ஃபால்ஸுக்கு குளிக்க போவோம். இது அப்படிலாம் இல்லை. ஸோ வயசானவங்க, சின்ன பசங்க, உடம்பு முடியாதவங்க கூட இங்கே வந்து குளிக்கலாம். காந்தலூர்ல இருந்து மூணாறு போகிற வழியில் இந்த ஃபால்ஸ் இருக்குது, லக்கோன் ஃபால்ஸு. மேலே போகும்போதே விருட்டுன்னு போயிடாதீங்க, சும்மா வந்து நின்று ரசிச்சுட்டு. இது வந்து என்ட்ரி டிக்கெட் வந்து ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. இந்த லக்கோன் ஃபால்ஸை விசிட் பண்ணுங்க, வேற லெவலில் இருக்குங்க. சும்மா சொல்லக்கூடாது, கேரளா கேரளா தான். ஸோ நம்ம இந்தியாவுக்கு நமக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு இடங்கள்ல கேரளா வந்து இயற்கையை பாதுகாக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். கம்மா கிறுக்கன். ஆமாம், இப்போ வந்து நம்ம பசங்க வந்து இங்கே வந்திருக்காங்க. அவங்க அவங்க கிட்ட அவங்களோட வீடியோ எடுப்போம் எப்படின்னு. தம்பி உங்கள் பேர் சொல்லுங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க தம்பி, உங்கள் பேர் சொல்லுங்க. எங் ஆ முகமது ஆஃபைட். எப்படி இருக்கு இந்த ஃபால்ஸ், எப்படி இருக்கு?
பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
சரி சரி, எங்கேருந்து வரீங்க? தமிழ்நாட்டில் எங்கேருந்து வரீங்க?
சென்னையில இருந்து.
சென்னையிலேருந்து வர்றாங்க. நல்லா இருக்கா? அதாவது ட்ரக்கிங் பண்ணி தானே போகிற மாதிரி இருக்கும். இங்கே எப்படி இருக்கு? இது ட்ரக்கிங் பண்ணாமல் அப்படியே ரோட்டு மேலேயே இருக்குதா? என்ட்ரி டிக்கெட் எவ்வளோ வாங்கினாங்க?
Fifty rupees.
ஐம்பது ரூபா வாங்கினாங்க. சரி சரி சரி, நல்லா குளிக்க ஃபேமிலியாக வந்தீங்களா? நல்லா குளிச்சு என்ஜாய் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். ஓகே நண்பர்களே, நம்ம கம்மா கிறுக்கன் சேனலை லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
கம்மா கிறுக்கன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்கும் பண்ணிடுங்க.
தம்பி வணக்கம், எங்கேருந்து வரீங்க?
நான் சீர்காழி புங்கனூர்ல இருந்து.
ஓகே, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் நௌசின்.
ஆ, முகமது நௌசிம்.
என் பேர் முகமது நௌசின்.
ஓகே, நீங்க ஃபேமிலியா வந்திருக்கீங்களா?
ஆ ஆமாம்.
Okay okay, நம்ம கம்மா கிறுக்கன் சேனலை லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
Like share subscribe.
ஆ okay okay. இந்த இந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு.
வேற லெவலில் இருக்குதா? சரி சரி. நம்ம சேனல் எப்படி இருக்குது? நம்ம சேனலோட வீடியோ எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
சேனல் பார்த்துருக்கீங்களா?
இல்லை, இப்போ
ஆ பாருங்க என்ன, ஓகேவா? இது கேமரா பாருங்க. ஃபால்ஸ் எப்படி உள்ள ட்ரக்கிங் பண்ணி போற மாதிரி இருக்கா இல்லை ரோட்டு மேலே இருக்கா?
இல்லை, கல் மேலேயே இருக்கு.
Okay okay.
மக்களே, நம்ம தேயிலை தோட்டம் வந்தாச்சு. ஸோ வந்து மூணாறு தேயிலை தோட்டம் வந்தாச்சு. மூணாறு போயிட்டு இருக்க வழியில் ஒரு தேயிலை தோட்டத்துக்கு வந்திருக்கோம். ஸோ நம்ம மேலே வந்து இருபது கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரி, இதை பார்த்துட்டு போவோம். டீ குடிக்கல தான் நமக்கு வந்து இந்த தேயிலைன்றது விஷயங்களுக்கு ஞாபகம் வருது. ஸோ தேயிலை காஃபி இதெல்லாம் எப்படி வருது அப்படின்னு நான் தெரியாமல் தான் இருப்போம் சின்ன வயசுலேருந்து. இங்கே வந்து நிறையா பெண்கள் வந்து இந்த எஸ்டேட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அட்டைப்பூச்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா கடிக்கும் போல். அப்புறம் வைல்டு அனிமல்ஸ், யானை, இந்த மாதிரி காட்டுப்பன்றி இந்த மாதிரி எல்லாம் நிறையா வரும்னு சொல்கிறாங்க. தேயிலை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. இது வந்து வெள்ளைக்காரன் காலத்திலே வந்து நமக்கு வந்து விட்டு கொடுத்துட்டு போன ஒரு விஷயம். வெள்ளைக்காரன் தான் அந்த தேநீர் குடிக்கக்கூடிய விஷயத்தை வந்து உருவாக்கிட்டு போயிருக்கான் போயிருக்காங்க. ஸோ வெள்ளை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூணாறு வியூ பாயிண்ட்டுக்கு ஒரு ஒரு வியூ பாயிண்டில் நிற்கிறோம். வேறு லெவலில் இருக்குது. மேலே ஃபுல்லாமே மழை பெஞ்சிட்ருக்கு. மழை பனி வேறு லெவலில் இருக்குது. சும்மா பைக்லேயே வர்றதுனால அங்கங்கே நிப்பாட்டி எடுக்க முடியுது. நம்ம வந்து ஒரு பஸ்லேயோ அந்த மாதிரி வந்திருந்தோம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் இடத்துல தான் நான் நிப்பாட்ட முடியும். பாருங்கள், பின்னாடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் வியூ பாயிண்ட்டு.
வேற மாதிரி வியூ பாயிண்ட், வேற மாதிரி வியூ,
நம்மளோட
செம வியூ இங்கேருந்து.
ஆமாம், வேறு லெவலில் இருக்குது. ஸோ நம்மளோட பிரியா பிரியா வந்து நான் ஏதோ நம்ம செட்டில் பேசும்போது ஏதோ பொண்ணு தான் வருது, ஏதோ ஒரு சகோதரி வராங்க அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஸோ அப்படி இல்லை, பிரியான்றது நம்ம இந்த சகோதரன் தான் கிடச்சிருக்காப்புல. பரவாயில்ல, நல்ல சகோதரன்.
அந்த சகோதரன் ரொம்ப நல்ல சகோதரனா இருக்கும்.
மக்களே, மழை சாரலோட சாரலோட இந்த இடம் எப்படி இருக்கு பாருங்க. சாரல் வந்துருச்சு. வேற லெவலு, வேற லெவலு வியூ பாயிண்ட். ஸோ ஒரு எக்கோ பாயிண்ட் மாதிரி இருக்குது. இங்க வந்து ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பசங்கெல்லாம். அதோட அதோட டான்ஸ் வீடியோவும் பாருங்க, வேற லெவலில் இருக்கும். ஸோ பாட்டு போட்டு ஆடணும்னு சொல்லி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதையும் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. ஒண்ணுமே தெரிலங்க, ஒண்ணுமே தெரில. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா மக்களே நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் வரும். ஏன்னா நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. கம்மா கிறுக்கன். பாய் பாய்.